பரவாயில்ல.
அண்ணா வணக்கம்.
வந்துருங்க.
இல்லை இல்லை, நான் அங்கே தானே.
பெரிய
நீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அண்ணா, நீங்க அப்படியே இப்படி வந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
அங்கே தான் வைப்பாங்க.
அண்ணா இருந்தா இது சுஜி.
பின்னாடி பின்னாடி வாங்க brother. Bro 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 phone phone sir, இங்கே பாருங்க சார்.
நீ போட்டு நீ போட்டு
போடுமா, நீங்க நில்லுங்க.
நீங்க வந்து கூட வாங்கிக்கலாம்.
இல்ல, நீங்க போலீங்க சார்.
எடு எடு. ப்ரோ ப்ரோ
ஓ அப்படியே
வாங்க வாங்க.
ஊருக்கடா.
இல்ல, வாங்க, போலாம்.
இன்னும் இன்னும் பெரிய பெரிய சக்ஸஸ் ஆகணும்.
அங்க இங்க பாருங்க.
ஏய், அவன் கேஷுவலா இருப்பான். அவன் வந்துட்டு நமக்கு இல்லைண்ணா.
பரமண்ணா.
சார், லுக்கே லுக்கே அண்ணா.
ஆ வாங்க.
சார், இங்கே பாருங்க.
இங்க அப்படியா?
ஆ, இதோ வரேன்.
திரு பரமன் இருக்காரு.
பரமண்ணா, அண்ணா, பர- பரமண்ணா
ஞாபகத்துக்கு எந்த வகையில் எப்படியாவது ஹெல்ப் பண்ண உங்களுக்கு வந்து
ஆ அது வந்துட்டேன்.
உள்ள வாங்க.
வேலை பண்ணுறேன்.
பிரியா உள்ள, பிரியாக்கா இதோ அக்கா உள்ள உள்ள
இங்க இருக்கேன், இங்க இருக்கேன்.
ராஜகேஷ்.
பிரதர் பிரதர் கொஞ்சம் அனுப்பலாம் அக்கா.
ஃபுல் ஃப்ரேம்
கிளம்பி போயிட்டீங்க.
அக்கா, வாங்க, இங்க நின்னு போங்க.
நீங்க புக்கு.
ரொம்ப சந்தோஷம் சார் வந்தது.
குட்டி, இங்கே பாருங்க.
அங்க பாருமா, அங்க பாருமா.
சரிம்மா, வாழ்த்துக்கள்.
Thank you. நன்றி.
ஹலோ. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அட் the same time ரொம்ப பெருமையாகவும் இருந்தது. அண்ட் அதுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும்னு தான் வந்தேன். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. Thank you, thank you.
எப்படி இருக்கீங்க? எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? இந்த மாதிரி நம்ம இந்த கண்ணகி நகர்லேருந்து ஒரு சின்ன பொண்ணு.
இல்லை, நான் இந்த இந்த ஏரியாவுக்கு நான் ரொம்ப நேரம் வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப பழக்கப்பட்ட ஏரியா இது. மாநகரம் ஷூட்டிங்கும் இந்த இடத்துல பண்ணியிருக்கேன். அண்ட் மாஸ்டர் படத்தில் இங்கேருந்து நிறைய பேர் தான் நடிக்க வச்சுருந்தேன். ஸோ எனக்கு அதே தான், என் இடம்னு ஒன்றும் இல்லைல்ல. எனக்கு இங்கேருந்து வந்தாலும் இன்னும் பெருமை, இன்னும் மேலும் மேலும் சக்ஸஸ் ஆகும். அதுக்கு வேண்டி ஒரு ஒரு வாழ்த்து சொன்னாங்க.
பொதுவாக இதுமாரி யங்ஸ்டருக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதான் எவ்வளோ தூரம் நம்மளால் போக முடியுமோ அதுக்கு நான் ட்ரை பண்ணணும். அண்ட் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுங்கிறது இப்படி தான் காட்ட முடியும். ஸோ that இது நாலு பேருக்கு இன்னும் இன்ஸ்பயர் பண்ணலாம், இன்னும் ஜெயிக்க வைக்கணும்னு பண்ணலாம். ஸோ அதுக்காக தான். அண்ட் ரொம்ப பெருமையாக இருக்குது நினச்சேன். Thank you, thank you, thank you.